தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக தமிழ் சார்ந்த செய்திகளை எல்லாம் பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு சிலப்பதிகாரத்தில் மாதவி நிகழ்த்திய பதினோரு வகை ஆடல்களை தான் பார்க்க போகிறோம். மாதவியோட இந்த பதினோரு வகை ஆடல்கள் சிலப்பதிகாரத்தின் கடலாடு காதையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய கதாபாத்திரங்களில் மாதவியும் ஒருத்தங்க. இவங்க கணிகையர் குல பெண்ணாகிய சித்ராவதியின் மகள். பிறப்பால மாதவி ஒரு கணிகையர் குல பெண்ணாக இருந்தாலும் அவங்க கோவலனை தவிர வேறெந்த ஆடவனுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இடம் தராமல் வாழ்ந்தாங்க. இத்தகைய சிறப்பு பெற்ற இந்த மாதவி தன்னுடைய ஐந்தாவது வயதில் நடனத்தை கற்றுக்க துவங்குறா. தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் சிறப்பாக நடனம் கற்றுக்கிட்டு பனிரெண்டாவது வயதில் அரங்கேற்றம் செய்கிறா. அவளோட அரங்கேற்றத்தை பார்த்து மகிழ்ந்த சோழ அரசன் அவளுக்கு ஆயிரத்தி எட்டு களஞ்சி பொன்னையும் தன்னுடைய பச்சை மாலையையும் பரிசாக கொடுக்கறதோட தலைக்கோல் பட்டத்தையும் கொடுத்து சிறப்பிக்கிறாரு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாதவி தான் இந்த பதினோரு வகை ஆடல்களையும் நிகழ்த்துறா. இந்த ஆடல்கள் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழுக்கான என்னுடைய இந்த முயற்சியை அங்கீகரிக்கும் விதமாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன்.
அட காசா பணமா, சப்ஸ்கிரைப் தானே பண்ணிடுங்களேன்.
சரி வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். புகார் நகரில் இந்திர விழா மிகவும் சிறப்பாக நடக்குது. இந்த விழாவில் தான் மாதவி இந்த பதினோரு வகை ஆடல்களையும் நிகழ்த்துகிறாள். மாதவி ஆடிய நடனத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். என்னன்னா, முதலாவதாக வாழ்த்து பாடலுக்கு ஆடிய நடனம், இரண்டாவதாக கதைப்பொதி பாடல்களுக்கு ஆடிய நடனம். முதலாவதாக வாழ்த்து பகுதியில் மூன்று நடனங்களை நிகழ்த்துறாங்க மாதவி. என்னென்னா, முதலாவதாக திருமால் குறித்த வாழ்த்து பாடல், இதை மாயோன் பாணி என்று குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக நான்கு வகை பூதங்கள் குறித்த வாழ்த்து பாடல், அதற்கடுத்து திங்கள் வாழ்த்து பாடல், இதை வானோர் மதியம் பாணி என்று குறிப்பிடுறாங்க. இந்த மூன்று வாழ்த்து பாடலுக்கும் நடனமாடிய பின்னர் மாதவி கதைப்பொதி பாடலுக்கு நடனம் நிகழ்த்துறாங்க. கதைப்பொதி பாடல் என்றால் என்னன்னா, தெய்வங்கள் மனிதர்களோட நன்மைக்காக செய்த அரிய செயல்கள் குறித்த கதைகளை பாட்டாக பாடி ஆடுதல். மாதவி ஆடிய இந்த பதினோரு வகை நடனமுமே கதைப்பொதி பாடல் என்ற இரண்டாவது வகையில் வருது. இப்போது அந்த பதினோரு ஆடல்கள் என்னென்னு சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்க அந்த வரிசையிலே பார்க்கலாம். கொடுகொட்டி, பாண்டரங்கம், அல்லியம், மல்லாடல், துடிக்கூத்து, குடைக்கூத்து, குடக்கூத்து, பேடிக்கூத்து, மரக்கால் ஆடல், பாவைக்கூத்து, கடையம். முதலாவதாக கொடுகொட்டி. இந்த கொடுகொட்டி ஆடல் சிவபெருமானால் ஆடப்பட்ட ஆடல். தேவர்களுக்கு தாரகாட்சகன், கமலாட்சன், வித்துவன்மாலி என்ற மூன்று அரக்கர்களும் இடையூறு தராங்க. இந்த மூவரையும் அழிப்பதற்காக சிவபெருமான் கிட்ட தேவர்கள் வேண்டியதற்காக இந்த மூன்று பேரின் கோட்டையாகிய முப்புறங்களையும் சிவபெருமான் எரித்து அதற்காக மகிழ்ந்து கைத்தட்டி கூத்தாடினார். உமையொரு பாகனாக சிவபெருமான் ஆடிய இந்த ஆடலை மாதவி மிக அழகாக நிகழ்த்தரா. இந்த கொடுகொட்டிய திரிபுரம் எரிய தேவர் வேண்ட எரிமுக பேரம்பு ஏவல் கேட்ப உமையவள் ஒரு திறன் ஆக ஓங்கிய இமையவன் ஆடிய கொடுகொட்டி ஆடலும் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக பாண்டரங்கம். இந்த பாண்டரங்கம் என்ற ஆடல் சிவனால் ஆடப்பட்ட ஆடல். sivan முப்புறங்களை எரித்த வெற்றி களிப்பால நான்முகன் காணும்படி பாரதி வடிவம் கொண்டு ஆடின ஆடல்தான் பாண்டரங்கம். இந்த பாண்டரங்கம் என்ற நடனத்தை தேர்முன் நின்ற திசைமுகன் காண பாரதி ஆடிய வியன் பாண்டரங்கமும் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக அல்லியம் என்ற ஆடல். இந்த அல்லியம் Kannan னால் ஆடப்பட்ட ஆடல். கம்சன் என்ற அரக்கன் குவளையாபீடம் என்னும் யானையின் உருவம் கொண்டு தேவர்களுக்கு துன்பம் செய்கிறான். அப்போது kannan அந்த யானையின் ஆற்றலை அழிப்பதற்காக ஆடிய ஆடல்தான் அல்லியம். இந்த நடனத்தை தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டுகிறாள் மாதவி. இது ஒரு வீரச்சுவை நிறைந்த ஆடலாக இருக்கு. இந்த அல்லிய தொகுதி என்ற ஆடலை கஞ்சன் வஞ்சம் கடத்தற்காக அஞ்சனவண்ணன் ஆடிய ஆடலுள் அல்லிய தொகுதியும் என்று குறிப்பிடுகிறது சிலப்பதிகாரம். அடுத்ததாக மற்கூத்து அல்லது மல்லாடல். இந்த நடனத்தை ஆடியவர் திருமால். அதாவது தேவர்களுக்கு துன்பம் தந்த அவுணர்களை அழிக்கும் பொருட்டு திருமால் ஆடிய நடனம்தான் மல்லாடல். அதாவது மல் என்பது முழுக்க முழுக்க உடல் வலிமையை கொண்டு செய்யக்கூடிய போர். இந்த நடனத்தை மாதவி நிகழ்த்தி காட்டினா. அவுணர் கடந்த மல்லின் ஆடலும் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக துடிக்கூத்து. அதாவது துடியை கொட்டி ஆடினதுனால தான் இந்த கூத்துக்கு துடிக்கூத்து என்று பெயர் வந்தது. இதனை நிகழ்த்தியவர் முருகன். சூரபத்மன் வேற்றுருவம் கொண்டு கடல் நடுவே நின்றபோது அவனை அழிப்பதற்காக முருகன் தொண்டகம் என்ற பறையை முழக்கி ஆடிய ஆடல்தான் துடிக்கூத்து.
இந்த ஆடலையும் மாதவி மிக நேர்த்தியாக நிகழ்த்துகிறாள். இந்த துடிக்கூத்த சிலப்பதிகாரம் மாக்கடல் நடுவன் நீர்த்திரை அரங்கத்து நிகர்த்து முன் நின்ற சூர்த்திரம் கடந்தோன் ஆடிய துடியும் என்று குறிப்பிடுகிறது. அடுத்ததாக குடைக்கூத்து. இந்த குடைக்கூத்தை ஆடினவர் முருகன். வானவர்களுக்கும் அவுணர்களுக்கும் போர் நடந்தது. இதில் வானவர் படை சற்றே சோர்வடையுது. அப்போ முருகன் ஒருமுக எழினியாக தோன்றி தன்னுடைய குடையை அவுணர்கள் முன்னாடி சாய்த்து சாய்த்து ஆடி அவர்களோட பலத்தை குறைத்து வானவர்களை காக்கிறார். இந்த நடனம்தான் குடையாடல். மாதவி முருகன் போல் வேடம் தரித்து கொண்டு இந்த நடனத்தை நிகழ்த்துறா. இந்த குடை ஆடுதல் பற்றி சிலப்பதிகாரம் படை வீழ்த்து அவுணர் பையுள் எய்த குடை வீழ்த்து அவர் முன் ஆடிய குடையும் என்று குறிப்பிடுகிறது. அடுத்தது குடக்கூத்து. இந்த குடக்கூத்தை ஆடினவர் திருமால். எதுக்காக அப்படின்னா காமனோட மகன் அனிருத்தன் வாணாசுரன் என்ற அரக்கனின் மகளாகிய உழையை கவர்ந்துட்டு போகிறான். இதனால் கோபமுற்ற அந்த வாணாசுரன் அனிருத்தனை சோ என்ற நகரில் சிறை வைக்கிறான். இதனால தான் திருமால் அனிருத்தனை மீட்கிறதுக்காக வாணாசுரனோட சோ நகருக்கு சென்று அங்கு உலோகத்தாலையும் மண்ணாலையும் செய்யப்பட்ட குடத்தின் மீது நின்று ஆடினார். இப்படி திருமால் தன்னுடைய பேரனை மீட்பதற்காக ஆடிய நடனத்தை மாதவி நிகழ்த்தினான். இந்த குடக்கூத்த வாணன் பேரூர் மருகிடை நடந்து நீள்நிலம் அளந்தோன் ஆடிய குடம் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக பேடியாடல் அல்லது பேடிக்கூத்து. இதை நிகழ்த்தினவர் காமன். அதாவது சிறைப்பட்டிருந்த தன்னுடைய மகன் அனிருத்தனை மீட்பதற்காக ஆண்மை தெரிந்த பெண்மை கோலத்தில் ஆடிய நடனம்தான் பேடிக்கூத்து. அதாவது எதிரிகளை மயக்குவதற்காக காமன் ஆண்மை தெரிந்த பெண்மை கோலத்தில் ஆடினார். இந்த நடனத்தையும் மாதவி நிகழ்த்துறாங்க. ஆண்மை திரிந்த பெண்மை கோலத்து காமன் ஆடிய பேடி ஆடலும் என்று சிலப்பதிகாரம் இந்த நடனத்தை குறிப்பிடுது. மரக்கால் ஆடல் என்பது துர்க்கையால் நிகழ்த்தப்பட்ட ஒரு நடனம். அதாவது அவுணர்கள் பாம்பு போலவும் தேள் போலவும் உருவம் கொண்டு மக்களை கடித்து துன்புறுத்தினாங்க. அவங்கள அழிக்கும் விதமாக துர்க்கை மரத்தாலான கால்களை கொண்டு மிதித்து ஆடிய ஆட்டம்தான் மரக்காலாடல். இந்த நடனத்தையும் மாதவி மிக நேர்த்தியாக நிகழ்த்தினாங்க. இந்த மரக்கால் ஆடல் பற்றி சிலப்பதிகாரம் காய்சின அவுணர் கடுந்தொழில் பொறால் மாயவள் ஆடிய மரக்கால் ஆடலும் என்று குறிப்பிடுகிறது.
அடுத்ததாக பாவைக்கூத்து அல்லது பாவையாடல். இந்த பாவையாடலை ஆடினது திருமகள். எதற்காக அப்படின்னா தேவர்களை அழிப்பதற்காக அரக்கர்கள் படையோட வந்தாங்க. அப்போ அவங்களோட வலிமையை அழிப்பதற்காக அவங்களுக்கு முன்னாடி திருமகள் கொல்லிப்பாவை வடிவம் கொண்டு ஆடினாங்க. இந்த ஆடலை தான் மாதவியும் நிகழ்த்தி காட்டினா. இந்த பாவையாடலை சிலப்பதிகாரம் செருவெங்கோலம் அவுணர் நீங்க திருவின் செய்யோள் ஆடிய பாவையும் என்று குறிப்பிடுகிறது. அடுத்ததாக கடையம். இந்த கடையம் என்ற நடனத்தை இந்திரனோட மனைவி ஐராணி தான் நிகழ்த்துனாங்க. இவங்க மண்ணுலக வளம் காண்பதற்காக சோ நகருக்கு வந்திருந்தாங்க. அங்கு இவர்கள் வாணாசுரனுடைய வடக்கு வாயில் புறத்தில் உழத்தியின் வேடம் கொண்டு கடையம் என்ற நடனத்தை நிகழ்த்தினாங்க. இந்த நடனத்தையும் மாதவி நிகழ்த்துறா. இந்த கடையம் பற்றி சிலப்பதிகாரம் வயலுழை நின்று வடக்கு வாயிலுள் ஐராணி மடந்தை ஆடிய கடையமும் என்று குறிப்பிடுகிறது. இந்த பதினோரு வகை ஆடல்களை தான் மாதவி ஆடினதாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. காணொலியை இதுவரை பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு பயனுடையதாக இருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய நண்பருக்கும் பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.